கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூன் மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் 50:15, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய ஆபத்து காலத்திலே கர்த்தராகிய தேவன் என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நான் உன்னை விடுவிக்கும் பொழுது நீ என்னுடைய மகத்துவமான நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வியாதியோடு கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம், உங்கள் கடன் பிரச்சனை நிமித்தம் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு ஆபத்து நிமித்தமாய் உங்கள் இருதயம் கலங்கி இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு பிரச்சனை வரும்போது உன்னுடைய ஆபத்து காலத்திலே முதலாவது நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உன் ஜெபத்தை கேட்டு உன் விண்ணப்பத்திற்கு நான் பதில் கொடுப்பேன், உன்னை விடுவிப்பேன். உன்னை விடுவிக்கும் பொழுது என்னுடைய மகத்துவமான நாமத்தை நீ மகிமைப்படுத்துவாய் என்று. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இன்றைக்கு என்று முழங்கால் போட்டு தேவ சமூகத்திலே உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய போராட்டங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை விடுவிப்பார். நீங்கள் என்ன விரும்பி தேவ சமூகத்தில் இன்றைக்கு நீங்கள் கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து நீங்கள் எந்த காரியத்திலே கட்டப்பட்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து உங்களை விடுதலாக்கி உங்களை சுகமாய் இந்த உலகத்திலே அவர் வாழ வைப்பார். இந்த அருமையான நல்ல வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.